நீங்க நிறைய பேர் வந்து அத்தி மரத்துல ஏதாவது இருக்கா, அத்தி மரம் நிறைய பண்ணிட்டு இருந்தீங்க.
அத்தி மரம் அப்படின்றது இந்த சிருஷ்டியோட ரொம்ப ஸ்பெஷல், அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அத்தி பீடத்தில் தான் நிறைய எந்திரங்கள், நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
நிறைய மார்வாடி பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை என்னன்னா ஸ்வஸ்திக் தான்.
ஸ்வஸ்திக்கு. ஸோ ஸ்வஸ்திக் நம்ம எல்லாமே ஓம் போடுவோம். இந்த அத்தி மரத்தில் இருக்கக்கூடிய இது வந்து வீட்டில் என்ட்ரன்ஸில் எங்கே வேணால் மாட்டலாம், எங்கே வேணாலும் மாட்டலாம்.
இது எப்படி மாட்டிடலாம், ஹேங்கிங் டைப் தான்.
விலை வந்து ரொம்ப கம்மி தான்.
999.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் சிருஷ்டி ஒளிக்கு தான் வந்திருக்கேன். சிருஷ்டி ஒளி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் GST ரோட்ல தான் நம்ம சிருஷ்டி ஒளி ஷாப் அமைஞ்சிருக்கு. பல அபூர்வ ஆன்மீக பரிகார பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் தாங்க சிருஷ்டி ஒளி. ஸோ நிறைய பேருடைய லைஃபையே மாத்திருக்கக்கூடிய ஒரு ஷாப் அப்படின்னு சொல்லலாம் சிருஷ்டி ஒளியை. இன்னைக்கு சிருஷ்டி ஒளியில என்ன ப்ராடக்ட் புதுசா வந்திருக்கு? நீங்க நிறைய பேர் வந்து அத்தி மரத்துல ஏதாவது இருக்கா, அத்தி மரம் நிறைய பண்ணிட்டு இருந்தீங்க, இப்ப அத்தி மரத்துல எங்களுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டிருந்தீங்க. அதை நம்ம Sai Balaji கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
அத்தி மரத்துல ஏதாவது இருக்கா, ஏன் இன்னும் அத்தி ப்ராடக்ட்ஸே போடுறது இல்லைன்னு எக்கச்சக்க பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டுட்டாங்க. அத்தியில ஸ்பெஷலா இப்போ லேட்டஸ்டா என்ன பண்ணிருக்கீங்க?
ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெய்வ வாக்கு சித்தன்னு சொல்லி அவங்களோட அருள்வாக்கு மூலிமா நிறைய பேர் பிரச்சனையை தீர்த்துட்ருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரி ஆனந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள்ளேருந்து எனது நாவலை பேசக்கூடிய காளிதேவி அருளால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். ஸோ அத்தி மரம் அப்படின்றது இந்த சிருஷ்டியோட ரொம்ப ஸ்பெஷல், அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அத்தி பீடத்தில் தான் நிறைய எந்திரங்கள், நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுக்குறோம். நிறைய பேர் என்ன ரெக்குயர்மெண்ட் கேட்டாங்கன்னா ஒரு சின்ன காம்பாக்டாக ரொம்ப சின்னதாக மாற்ற மாதிரி அந்த மாதிரி கேட்டாங்க. அதில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த சக்கர வியூகம் பண்ணோம். அது நிறைய ரிசல்ட் இருந்துச்சு, நல்லா போச்சு. ஸோ இப்பயும் நிறைய ஆர்டர்ஸ் இருக்குது.
ஆர்டரும் இருக்கு.
ஸோ அந்த ரிலேட்டடில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்குரிய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து ஒரு ஃபோட்டோவா ஒரு ஃப்ரேமா ஒரு ஹைடில் வைக்கிறாங்க. ஸோ விநாயகருக்குரிய ஒரு யந்திரம், ஆனால் வந்து அத்திப்பீடத்தில் காம்பேக்டாக சின்னதாக வர மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணோம்னா தேடும்போது ஸ்வஸ்திக் கிடச்சிது. அந்த ஸ்வஸ்திக் அப்படின்றது அது விநாயகரோட யந்திரம் தான். உங்களுக்கு வந்து ஸ்வஸ்திக்கை பற்றி நான் இதுவாக சொல்லணும்னா நிறைய மார்வாடிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்வஸ்திக் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
நான் இப்போ அதுதான் சொல்லுவோன்னு வந்த. நிறைய மார்வாடி பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை என்னன்னா ஸ்வஸ்திக் தான்.
ஸ்வஸ்திக்கு. ஸோ ஸ்வஸ்திக் நம்ம எல்லாமே ஓம் போடுவோம். ஸோ நான் இந்த மாதிரி பேசுறதுனால என்ன எல்லாரும் மார்வாடி வடநாட்டுக்காரங்க அப்படின்னு சொல்லி
மார்வாடி ஐயோ நிறைய பேர் நினைச்சிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லி சொல்லி எனக்கு மாலல.
சார் நான் ஒரு பச்சை தமிழன் தான். சார் நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திருவொற்றியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய வடசென்னை தான். நான் முழுக்க முழுக்க வடசென்னை ஆள் தான்.
பக்கா சென்னை ஆள்,
நல்லா தமிழ் வரும். சார் நான் பார்க்கறதுக்கு என்னோடய ஃபேஸ் கட்டு என்னோட இது அந்த மாதிரி மார்வாடி இருக்கேன்.
மார்வாடி பையன் மாதிரி இருக்கு.
எதனாலன்னா எனக்கு வந்து என்னென்னா, எந்த விஷயம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் கொடுத்தா இந்த ஜனம் நல்லா இருக்கும், என்னோட மக்கள் நல்லா இருப்பாங்க, அந்த விஷயம் தான் நம்ம தேடி போகிறோம். ஸோ நான் வெள்ளையாக இருக்கிறதுனால இதுவாக இருக்கிறதுனால மார்வாடி நீட்டாங்க.
மார்வாடி பையன் நினச்சிக்கிறாங்க.
ஸோ அது மாதிரி தலைமுடி விழுந்திருக்கனால எனக்கு இது டோப்பை போட்டிருக்கேன், விக்கி வச்சிருக்கேன் நினச்சிருக்கேன்.
விக் இருக்கு,
எதுவுமே கிடையாது, எல்லாமே ஃபேக்கு தான்.
ஒரிஜினல் தான் இதெல்லாமே.
ஸோ எல்லாமே ஒரிஜினல் தான். ஸோ இப்போ நம்ம கம்மிங் டு the topic அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அத்திப்பிடம், அத்தி மரம். அது ஒரு சின்ன பிட்டு இருந்தால் கூட, உங்களுக்கு வந்து சின்ன பீஸ் கையில் இருந்தால் கூட ஸ்டேபிள் க்ரோ இருக்கும். எதனாலன்னா ஒரு அத்தி மரம் ஒரு ஊருக்கே உணவளிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மரத்துக்குமே ஒவ்வொரு சக்தி உண்டு. நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாசக்கால், ஜன்னல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருப்பாங்க. இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லிட்டு நான் அந்த அத்திப்பீடத்துக்கு வந்துடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா கர்ணனும் தர்மனும் ஒரே இதில் தான் வாழ்ந்தாங்க. கர்ணன் வந்து குந்தி தேவியோட பையனாக இருந்தாலும், தர்மனும் குந்தி தேவி பையனாக இருந்தாலும், தர்மன் வந்து குந்தி தேவி கூட இருக்காங்க, 5 பேர் அவங்க. கர்ணன் வந்து துரியோதனன் கிட்ட இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா துரியோதனன் கொடுக்கறத வச்சு தான் கர்ணன் கொடுக்க முடிஞ்சிச்சு. அப்போது அர்ஜுனனுக்கு வந்து ரொம்ப கோவம், கிருஷ்ணன் மேலே வந்து கோவம். கிருஷ்ணா நீ எங்கள் கூட தானே நிற்கிற. அர்ஜுனன் வந்து நானும் நிறைய தான தர்மம் பண்ணுறேன், என் அண்ணனும் நிறைய தான தர்மம் பண்ணுறான். தர்மன்ற பேர் என்ன, தானம் கொடுக்கறதுனால தான் நம்ம தர்மவான் அப்படின்னு சொல்கிறாங்க.
தர்மன்,
அப்பேற்பட்ட என் அண்ணன் பேர் நிலைக்காம கெடுதல் பண்ணக்கூடிய துரியோதனம் கொடுக்குற காசை எடுத்து கொடுக்குறானே அந்த அர்ஜுன கர்ணன், அவன் பேர் எப்படி நிலைக்குது?
கர்ணன், கர்ணன் பேர்.
சரி இந்த டவுட் எனக்கும் இருக்கு, வா ஒரு டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போறாரு. கூட்டிகிட்டு போறாரு. எப்படி கூட்டிகிட்டு போனா, 2 பேரும் வந்து அந்தணர் மாதிரி, அந்தணர்னா ஒரு பிராமின் மாதிரி மாறிட்டு ஃபர்ஸ்ட் எங்கே போனாங்க? எப்பவுமே நம்ம என்ன சொல்லுவாங்க, எங்கள் வீடு தானே வீட்டு வா, எங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்பொழுது உலக மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒரு பெரிய ஹோமம் ஒன்று பண்ண போகிறோம்.
ம் ம்
அந்த ஹோமத்துக்கு கட்டைகள் தேவைப்படுது, முழுக்க முழுக்க சந்தன கட்டை தான்ப்பா தேவைப்படுது.
ம் ம்
நாங்கள் வரும்போது பார்த்தா எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சு நனைஞ்சு போயிருக்குது, ஏன்னா ஒரு உதவி பண்ணலாமே தர்மா அப்படின்னு கேட்குறாங்க.
ஈரமாயிடுச்சு. ம்
அவர் என்ன சொல்கிறார், ஆமாம் ஆமாம் ஐயா, நீங்கள் 2 பேரும் வந்து கேட்குறீங்க, நீங்கள் வர உலக நன்மைக்கு வர கேட்குறீங்க, நான் வந்து என்ன பண்ணுறேன், காட்டுக்கு ஆளை அனுப்பி கட்டைகள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து உலர வச்சு காய வச்சு நீங்கள் எங்கே சொல்கிறீங்கன்னா நாங்கள் எடுத்துகிட்டு வந்து டிஸ்பேச் பண்ணுறேன் அப்படின்னு.
ம் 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 ம்
பாத்தியா கிருஷ்ணா, என் அண்ணன் எவ்வளோ நல்ல பேர் வெட்டி எடுத்துகிட்டு வந்து காய வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்றான் அப்படின்னு சொல்லி இது ஒரு பக்கம் பார்த்துட்டு என்றைக்குமே பேச கிடையாது, எதிரியோட இது பக்கம் போவோம் அப்படின்னு.
ம் ம் கர்ணன்ட்ட போவோம். ம்
சரி இவன் என்ன பண்ணான், இவனே இப்படி சொல்லிட்டான், அவன் என்ன சொல்ல போறான்னு சரி போகிறாங்க. உலக சேமத்துக்காக நாங்கள் இதை பண்ண போகிறோம், அதே டாப்பிக்கை சொல்கிறாங்க. என்ன வேணும்னா சந்தனம் என்ன வேணும் அப்படி பேசினும் போது கர்ணன் வந்து ஏஞ்சி போயிட்டான். பாத்தியா கிருஷ்ணா, பேசிக்கிட்டே இருக்கும், ஒரு மட்டு மரியாதையே இல்லை, அவன் பாட்டு ஏஞ்சி போயிட்டு இருக்கான்.
ம்
போனால் உடைக்கிற சவுண்டுக்கு டடக் புட்டக்கு டடக்கு புட்டக்குன்னு உடைக்கிற சவுண்டு என்னன்னு பார்த்தா வீட்டில் இருக்கிற ஜன்னலுக்கு கதவு இது எல்லாம் உடச்சி ஒரு மூட்டை கட்டி தூக்கிட்டு வர்றாரு.
ம் ம் வச்சுக்கோங்க.
இந்தாங்க இப்போதைக்குன்னு ஃபஸ்ட்டு போய் ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் ஆளுங்க நல்லா அனுப்பிச்சிருக்கேன், அவங்க எடுத்துன்னு வருவாங்க, எப்படியும் அது காயாது, நான் அதை நல்லா ஹீட் பண்ணி தூக்கிட்டு ஓடிடுறேன்.
ம் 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 ம்
ஏன்னா உலகம் நல்லா இருக்கணும்னா அதை தான் அங்கே பண்ணணும். அப்போது புரிஞ்சிச்சு. எதனாலன்னா வீடுகளில் எதுக்கு அந்த டீ குடிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தேக்கு மரம் தான் கொஞ்சம் வேல்யூவாக வச்சுருக்காங்க. ஏன்னா தேக்கு வந்து ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி, அதனால தான் வாசக்கால் ஜன்னல் அதெல்லாம் தேக்கு மரத்தில் வைக்கணும். ஸோ அந்த காலத்தில் எல்லா மரங்களும் கிடச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா மரம் காப்போம் அப்படின்னு ஒரு திட்டம்லாம் இருக்குது. நம்மளே மரம் வளர்க்கணும். ஆக்சுவலாக கேட்டிங்கன்னா மரங்கள் வந்து வளர்க்கணும்.
ஆமாம் ஆமாம், உண்மை.
ஒரு வீட்டில் ஒரு மரமாவது வைக்கணும். நம்ம எல்லாரும் ஃப்ளாட் சிஸ்டம் போயிட்டோம்.
மரம் வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் போயிடுச்சு.
குட்டி தொட்டியில் ஒரே ஒரு மணி பிளான்ட் வச்சாலே பெரிய விஷயமா நினைக்கிறேன். நானும் மரம் வளர்க்குறேங்க, மணி பிளான்ட் வச்சுக்கிறோம். ஸோ இந்த அத்தி மரம் வந்து அத்தி அந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல இதுவாக இருக்கும், நிறைய ஆமாம் இதெல்லாம் தன்மை.
நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஹெல்தி இல்லையா?
ஸோ இந்த அத்தி மரத்தில் இருக்கக்கூடிய இந்த பீடத்தில் ஸ்வஸ்திக்கு, இந்த ஸ்வஸ்திக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஹிட்லர் தெரியும். ஹிட்லரை யாராலையும் மறக்க முடியாது.
ம். மறக்க முடியாது.
எதிரியோட இதில் வந்து மாட்டிக்கிட்டாரு. அப்போது என்னை கொன்னுடுன்றார்.
ம் ம்
நீ என்னை கொன்னுடு, என்னை வந்து உயிரோடு விட்டுடாத, விட்டினா உனக்கு பெரிய யமகாதனே நான் தாண்டான்றாரு. அவன் என்ன பண்ணான், நீ என்ன ஒரு தனி ஆளா என்னடா பண்ணுவான்னு தூக்கி அடிச்சிடறான். அவர் எப்படி பொழைச்சு கழிச்சு வந்து உலகத்திலே மிக கொடூரமான ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா ஹிட்லர் தான். அந்த ஹிட்லரோட கையில இந்த இடத்துல ஒரு பேட்ச் ஒன்று போட்டிருப்பாரு.
ம்
அந்த பேட்ச் சிகப்பு கலர்ல இருக்கும். அந்த பேட்சை நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வஸ்திக்கு லைட்டாக டேர்ன் பண்ண மாதிரி இருக்கும், இப்படி சாச்ச மாதிரி.
ம் ம் கிராஸாக இருக்க மாதிரி.
இந்த ஸ்வஸ்திகை கரெக்டாக வச்சோம்னா பிரச்சனை வராது.
ம் ம்
ட்விஸ்ட் பண்ணோம்னா இருக்கிறதுலே நெகட்டிவாக மாறிடுவாங்க. ஸோ அதனால் விநாயகன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணாதிபதி, பூத கணத்துக்குலாம் அதிபதி. ஒரு பூதத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? நமக்குள்ள ஒரு பூதம் இருக்கும், மாய பூதம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த பூதங்களை அழித்து நம்ம வெற்றி வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் நம்ம வெற்றி காணணும்னா இந்த அத்தி மரத்தில் இருக்கக்கூடிய இது வந்து வீட்டில் என்ட்ரன்ஸில் எங்கே வேணால் மாட்டலாம், எங்கே வேணாலும் மாட்டலாம்.
இது எப்படி மாட்டிடலாம், ஹேங்கிங் டைப் தான்.
விலை வந்து ரொம்ப கம்மி தான், 1000 ரூபாய்க்கு 1 ரூபாய் கம்மி.
999 தான் கொடுத்துருக்கீங்க, கம்மி. சூப்பர்.
ஸோ நம்மளோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்மி பட்ஜெட்டில் கேட்குறாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட் குவாலிட்டியில் கொடுக்குறோம்.
ம்.
ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இதை எடுத்து வார்னிஷ் பண்ணி இதுக்கு அலங்காரம் பண்ணி இதுக்கு பூஜை பண்ணி எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பொருள் தான். ஸோ காம்பேக்டாக எல்லாருமே அவங்க வீட்டில் அழகாக எங்கே வேணாலும் மாட்டிக்கலாம். ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் மாட்டலாமா, இல்லை ஹாலில் மாட்டலாமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் தான் மாட்டணும் அப்படிலாம் இல்லை, எங்கே வேணாலும் மாட்டலாம்.
பூஜை ரூம்ல.
வீட்டிலேருந்து எங்கே வேணாலும் அதே மாதிரி கடைகள்லையும் மாட்டிக்கலாம். ஜஸ்ட்டு ஊதுபத்தி காட்டினா போதும், வெற்றிகள் வந்து கிடைக்கும். இதை வந்து ஒரு சிம்பிள் தான். இது வந்து ஒரு ஆன்மீக அடையாளம் சொல்ல, அந்த அடையாளம் வந்து நம்மளை வாழ்க்கையில மாட்டும்.
நிச்சயமா நிச்சயமா. நீங்க சொன்ன மாதிரி ஆரம்பத்துல நிறைய மார்வாடிகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு முத்திரை அப்படின்னா செழிப்பா இருப்பாங்க.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க செழிப்பாக இருப்பாங்க. அவங்க லாபம்னு போட்டு இந்த ஸ்வஸ்திக்கை மட்டும் தான் போடுவாங்க.
ஸ்வஸ்திக் தான் போடுவாங்க. ஆமா ஆமா ஆமா, ஸ்வஸ்திக்கும் விநாயகரோட தான்.
லாபம்ன்றதும் விநாயகரோட தான், ஸ்வஸ்திக்குன்றதும் விநாயகரோட தான். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சித்தி புத்தி அந்த கான்செப்ட் தான். இது வந்து உங்களுக்கு அந்த அனுகிரகம் கொடுக்கும்.
ம்.
ஸோ நமக்கு நம்ம வாழ்க்கையில் நல்லா வந்தால் போதும், அது யாருதோட இருந்தா என்ன. ஸோ நம்மளோட மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பண்ணோம்னா நல்லா இருக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா,
ஸோ நிறைய பேர் ஓம் போடுவாங்க, அந்த ஓம் ஸ்வஸ்திக்கு வச்சு பண்ணிக்கலாம்.
நிச்சயமா ஸ்வஸ்திக் வச்சுக்கலாம். ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. விநாயகருக்கே உரித்தான அத்தி மரத்துல இருக்கக்கூடிய ஸ்வஸ்திக்கை தான் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். ஸோ நம்ம எல்லாருடைய இல்லங்கள்லையும், நம்ம ஹாலில், பூஜை ரூம்ல, எல்லா இடங்கள்லையும் மாட்டக்கூடிய அத்தி மரத்தினாலான இந்த ஸ்வஸ்திக், இதை வாங்கி உங்க இல்லங்கள்ல நீங்க பயன்படுத்துறதால என்ன மாதிரியான நற்பலன் அப்படின்னு சாய் பாலாஜி அவர்கள் நமக்கு சொன்னாங்க. ஸோ இது ஒரு அற்புதமான பதிவாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். நல்ல பதிவு இது, எனக்கு ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம சிருஷ்டி ஒளியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல ப்ராடக்டோட உங்க எல்லாரையும் நானும் சாய் பாலாஜி அவர்களும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒளி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.